ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கு வந்து இந்த செல்வ மீனை வச்சு எப்படி ஒரு சொதி செய்வது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த செல்வ மீனை வந்து வெட்டி கழுவி எடுத்துக்கணும். ஓகே, இப்போது செல்வ மீனை வந்து வடிவாக வெட்டி எடுத்துட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம் எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஓகே, கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்கிறோம். இதில் பாலை வந்து எடுக்க வேணும். ஓகே, புழிஞ்ச தேங்காய் பாலை வந்து ஊற்றிக்கொள்ளலாம். உப்பு, மஞ்சத்தூள் கலக்கி விடலாம். எங்கள் வீட்டில் தானாகவே தக்காளி செடி ஒன்று எழும்பியிருக்கு. ரெண்டு காய் இருக்குது. அது பெருத்தோன்னே உங்கள்கிட்ட காட்டுறேன்.